Tiruppur மாவட்டம் ஈட்டிவீரம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அறிவொளி நகர் பகுதியில் நில அளவை எண் ஐநூற்று நாற்பத்து நான்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு அப்பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்கள் நூற்று இருபத்தி இரண்டு பேருக்கு அரசு புறம்போக்கு இடத்தில் பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் அந்த மக்களுக்கு நிலம் அளந்து கொடுக்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஏற்கனவே பட்டா வழங்கப்பட்ட இப்பகுதியில் உள்ள ஒன்று புள்ளி பதினைந்து ஹெக்டேர் நிலத்தில் அயலகத் தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் பெருமாநல்லூர் கிராமத்தில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்ட அனுமதிக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் பரிந்துரைத்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிலர் இந்த இடம் கோவில் நிலம் என்று கோரி மனு அளித்தனர். இதற்கிடையே பட்டா வழங்கிய நிலத்தில் எந்த வழிபாட்டு தலமும் இல்லை என அரசாணையில் குறிப்பிட்டிருக்கும் போதும் முன்னூறு ஆண்டுகள் பாரம்பரியமான கோவில் என்றும் மொத்த நிலமும் கோவிலுக்கே சொந்தம் என்றும் சமூக வலைதளங்களில் இந்து முன்னணியினர் மற்றும் பாஜக தலைவர்கள் வதந்திகளை பரப்பி வந்தது பெரும் சர்ச்சையாகியது. இணையத்தின் உதவியோடு உண்மைக்கான ஆதாரங்களை தேடுகையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரை அந்த நிலத்தில் எந்தவிதமான வழிபாட்டுத் தலங்கள் இல்லை என்பதும் கடந்த ஒரே வருடத்தில் புதிய கட்டுமானத்தோடு வழிபாட்டுத் தளம் உருவாக்கப்பட்டிருப்பதும் அம்பலமாகி உள்ளது. பட்டா வழங்கப்பட்டும் நிலம் அளந்து கொடுக்காமல் இருந்ததால் அம்மக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை அணுகினர். இதையடுத்து உடனடியாக நிலத்தை அளந்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் முதலே மனு கொடுக்கும் இயக்கம், நடைபயணம், காத்திருக்கும் போராட்டம், குடியேறும் போராட்டம் என பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. டிசம்பர் பதினேழு அன்று பட்டா வைத்துள்ள பயனாளிகளுடன் பெருமாநல்லூரிலிருந்து நடைபயணம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செப்டம்பர் முப்பது அன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் கே பாலபாரதி தலைமையில் குடியேறும் போராட்டம் நடைபெற்றது. நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இரண்டு வார காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி பயனாளிகளுக்கு நிலத்தை அளந்து கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி ஏழு அன்று காவல்துறை உதவியுடன் வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முயன்றபோது இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் ரகளையில் ஈடுபட்டனர். ஏழைகளான பட்டியல் சமூகம் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அரசு வழங்கிய பட்டா நிலத்தை அபகரிப்பதற்காக இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் நாடகமாடுகின்றனர். அருந்ததிய மக்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட வீட்டுமனையை அபகரிக்க முயற்சிக்கிறது இந்து முன்னணி. மத்திய அமைச்சர் எல் முருகன் யார் பக்கம் என மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பி சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார்.